இன்றைய காலை காலை முரசு என்கிற ஒரு பத்திரிகை, அதாவது இணையவழி பத்திரிகை, இ-பேப்பர், அதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் என்று சொல்லி என்னுடைய பெயரை பயன்படுத்தி 2 பார் பெர்மிட்டுகளை நான் பெற்றதாகவும் அந்த பார் பெர்மிட்டுகளை இன்னொருவருக்கு மாற்றியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்று சொல்லி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது உண்மையில் எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உடனடியாகவே நான் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரையும் நேரடியாக சந்தித்து முறையிட்டு, அடுத்ததாக போலீஸ் நிலையத்திலும் முறையிட்டு அதற்கான துண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. உடனடியாக அவர்களை அழைத்து, அதாவது அந்த பத்திரிகை ஆசிரியர் மற்றும் ஊடகவியலாளர் இருவரையும் அழைத்து விசாரிப்பதாகவும் நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரியப்படுத்தியுள்ளார்கள். அதே நேரம் சட்டத்தரணி ஊடாகவும் நடவடிக்கை எடுப்பதற்கான வேலையை நான் ஆரம்பித்திருக்கின்றேன். இன்றைய மாலை சட்டத்தரணி ஊடாக அவர்களுக்கான அந்த கடிதத்தை அனுப்புவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இப்படியான செய்திகளை பரப்பி இன்று மக்கள் மத்தியில், குறிப்பாக வன்னி பிரதேசத்தில் இந்த அபிவிருத்தி என்கிற ஒரு சொல்லை மக்கள் மத்தியில் விதைத்து, குறிப்பாக அபிவிருத்தி குழு தலைவராக நான் பொறுப்பேற்றதன் பின்புதான் இந்த மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு தலைவர் என்று ஒருவர் இருப்பதும் அதற்கான அலுவலகம் இருப்பதும், இந்த அபிவிருத்தி குழுவை, அதாவது அபிவிருத்தி குழு தலைவர் என்கிற ஒரு பதவியை பயன்படுத்தி இப்படியான வேலைகளையும், அதாவது அபிவிருத்தி போன்ற வேலைகளையும், அதாவது வன இலாகா பிரச்சனை, காணி விடுவிப்பு, காணி ஆவணம் பெற்றுக் கொடுத்தல், மக்களுக்கான வாழ்வாதார உதவி, இப்படியான வேலைகளையும் செய்யலாம் என்று சொல்லி மக்களுக்கு தெரிய வந்தது. இந்த 30 வருட காலமாக இந்த அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த எமது பிரதேசத்தில் பலர் இருந்திருக்கின்றார்கள், பல தமிழ் தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் எந்த விதமான வேலை திட்டத்தை முன்னெடுக்கவில்லை. ஆனால் நாங்கள் வந்ததற்கு பிற்பாடு, அதாவது கௌரவ முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமான தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் வழியில் அபிவிருத்தியை சிறந்த முறையில் முன்னெடுத்து வருகிறோம். அந்த செய்திகளை எல்லாம் பிரசுரிக்காமல் வீணாக பொய்யான ஒரு செய்தியை இந்த காலை முரசு பத்திரிகை, அது நான் நினைக்கிறேன் இந்த காலை முரசு பத்திரிகையின் ஆசிரியர் ஒரு திறமை வாய்ந்த ஒரு ஆசிரியர். ஆனால் அவரே இப்படி உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டிருப்பது உண்மையில் வருந்தத்தக்கது. இருந்தாலும் சட்ட நடவடிக்கை நான் நிச்சயம் எடுத்தே தீருவேன். அது இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவது போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நீதிமன்றம் ஊடாகவும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. நன்றி.
தன்னை பற்றி போலியான செய்தியை பரப்பிய பத்திரிகை மீது சட்ட நடவடிக்கையினை எடுக்க உள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்துள்ளார். இணையவழி பத்திரிகை ஒன்றில் முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திலீபன் மதுபான நிலைய அனுமதி பத்திரங்களை பெற்று கைமாற்றியதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், இன்றைய தினம் இணையவழி பத்திரிகையில் எனது பெயரை பயன்படுத்தி 2 மதுபான நிலைய அனுமதி பத்திரத்தினை நான் பெற்றதாகவும் அதனை வேறொருவருக்கு மாற்றியதாகவும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது உண்மையில் எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரை சந்தித்து முறையிட்டுள்ளதுடன் வவுனியா போலீஸ் நிலையத்திலும் முறையிட்டுள்ளேன். உடனடியாக குறித்த பத்திரிகையின் ஆசிரியர் மற்றும் அந்த செய்தியாளர் இருவரையும் அழைத்து விசாரிப்பதாகவும் நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார். அத்துடன் சட்டத்தரணி ஊடாகவும் அவர்களுக்கு கடிதம் அனுப்பும் நடவடிக்கையினை முன்னெடுக்க உள்ளேன். பல அபிவிருத்தி வேலைகளை நாம் வன்னியில் செய்து வருகின்ற நிலையில் அவற்றை புறம் தள்ளிவிட்டு இப்படியான வீணான பொய்யான செய்திகளை இந்த பத்திரிகை பரப்பியுள்ளது. அந்த பத்திரிகையின் ஆசிரியர் ஒரு திறமை வாய்ந்தவர். அவர் இவ்வாறு உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டிருப்பது வருந்தத்தக்கது. இருப்பினும் இதற்கான சட்ட நடவடிக்கையினை நான் எடுத்தே தீருவேன். மதுபான அனுமதி பத்திரங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுவதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் ஆதாரபூர்வமாக நான் இதுவரை அறியவில்லை என தெரிவித்துள்ளார்.
இன்றைய காலை காலை முரசு என்கிற ஒரு பத்திரிகை, அதாவது இணையவழி பத்திரிகை, இ-பேப்பர், அதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் என்று சொல்லி என்னுடைய பெயரை பயன்படுத்தி 2 பார் பெர்மிட்டுகளை நான் பெற்றதாகவும் அந்த பார் பெர்மிட்டுகளை இன்னொருவருக்கு மாற்றியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் என்று சொல்லி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது உண்மையில் எனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உடனடியாகவே நான் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரையும் நேரடியாக சந்தித்து முறையிட்டு, அடுத்ததாக போலீஸ் நிலையத்திலும் முறையிட்டு அதற்கான துண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. உடனடியாக அவர்களை அழைத்து, அதாவது அந்த பத்திரிகை ஆசிரியர் மற்றும் ஊடகவியலாளர் இருவரையும் அழைத்து விசாரிப்பதாகவும் நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரியப்படுத்தியுள்ளார்கள். அதே நேரம் சட்டத்தரணி ஊடாகவும் நடவடிக்கை எடுப்பதற்கான வேலையை நான் ஆரம்பித்திருக்கின்றேன். இன்றைய மாலை சட்டத்தரணி ஊடாக அவர்களுக்கான அந்த கடிதத்தை அனுப்புவதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. இப்படியான செய்திகளை பரப்பி இன்று மக்கள் மத்தியில், குறிப்பாக வன்னி பிரதேசத்தில் இந்த அபிவிருத்தி என்கிற ஒரு சொல்லை மக்கள் மத்தியில் விதைத்து, குறிப்பாக அபிவிருத்தி குழு தலைவராக நான் பொறுப்பேற்றதன் பின்புதான் இந்த மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு தலைவர் என்று ஒருவர் இருப்பதும் அதற்கான அலுவலகம் இருப்பதும் இந்த அபிவிருத்தி குழுவை, அதாவது அபிவிருத்தி குழு தலைவர் என்கிற ஒரு பதவியை பயன்படுத்தி இப்படியான வேலைகளையும், அதாவது அபிவிருத்தி போன்ற வேலைகளையும், அதாவது வன இலாகா பிரச்சனை, காணி விடுவிப்பு, காணி ஆவணம் பெற்றுக் கொடுத்தல், மக்களுக்கான வாழ்வாதார உதவி, இப்படியான வேலைகளையும் செய்யலாம் என்று சொல்லி மக்களுக்கு தெரிய வந்தது. இந்த 30 வருட காலமாக இந்த அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த எமது பிரதேசத்தில் பலர் இருந்திருக்கின்றார்கள், பல தமிழ் தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் எந்த விதமான வேலை திட்டத்தை முன்னெடுக்கவில்லை. ஆனால் நாங்கள் வந்ததற்கு பிற்பாடு, அதாவது கௌரவ முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகமான தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் வழியில் அபிவிருத்தியை சிறந்த முறையில் முன்னெடுத்து வருகிறோம். அந்த செய்திகளை எல்லாம் பிரசுரிக்காமல் வீணாக பொய்யான ஒரு செய்தியை இந்த காலை முரசு பத்திரிகை, அது நான் நினைக்கிறேன் இந்த காலை முரசு பத்திரிகையின் ஆசிரியர் ஒரு திறமை வாய்ந்த ஒரு ஆசிரியர். ஆனால் அவரே இப்படி உண்மைக்கு புறம்பான செய்தியை வெளியிட்டிருப்பது உண்மையில் வருந்தத்தக்கது. இருந்தாலும் சட்ட நடவடிக்கை நான் நிச்சயம் எடுத்தே தீருவேன். அது இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதலாவது போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நீதிமன்றம் ஊடாகவும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. நன்றி.